வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பண்ண போறோம். ஒரு பிராண்டோட ஆன்லைன் ஸ்டோருக்குள்ள ஒரு டூர் போனா எப்படி இருக்கும், அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு புரிஞ்சிக்க நாம இந்தியன் பிராண்டான ட்ரூ ஃபீல் வெப்சைட்டை எடுத்துக்கலாம். அவங்களோட டிஜிட்டல் ஷாப் என்ன கதை சொல்லுதுன்னு பார்க்கலாமா? வாங்க உள்ள போலாம். சரி, எந்த ஒரு அனாலிசிஸ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த பிராண்ட் அவங்கள பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கறதா மொத ஸ்டெப் இல்லையா? இது அவங்க வெப்சைட்ல இருந்து எடுத்த அவங்களோட மிஷன் ஸ்டேட்மெண்ட். நாங்க இப்படிதான் அவங்க சொல்றாங்க. ஆனா அவங்களோட ஆன்லைன் ஸ்டோர் உண்மையிலே இந்த வாக்கை காப்பாத்துதான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அவங்களோட ஹோம் பேஜுக்கு போன உடனேயே நாலு முக்கியமான விஷயங்களை ப்ராமிஸ் பண்றாங்க. குவாலிட்டியான ப்ராடக்ட், வேகமான ஷிப்பிங், குறைஞ்ச விலை, அப்புறம் twenty four by seven support. இதுதான் அவங்க கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குற மெயின் ப்ராமிஸ். ஓகே, இந்த நாலு பாயிண்ட்டையும் மனசுல வச்சுக்கிட்டு உள்ள போய் பார்ப்போம். சரி, அவங்க என்ன ப்ராமிஸ் பண்றாங்கன்னு பார்த்தாச்சு. இப்போ அவங்க நிஜமாவே என்ன விற்கிறாங்கன்னு பார்க்க வேண்டாமா? வாங்க, அவங்களோட டிஜிட்டல் ஷெல்ஃப்ல என்னெல்லாம் இருக்குன்னு ஒரு நோட்டம் விடலாம்.
ஓகே, ஒரு ஃபர்ஸ்ட் லுக்ல பார்த்தா அவங்களோட ஃபோக்கஸ் முழுக்க பர்சனல் கேர், ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ்ல தான் இருக்கு. Facial care, skin care, hair கேர்னு போய் ஹெல்த் வெல்னஸ் வரைக்கும் நிறைய கேட்டகரிஸ் வச்சிருக்காங்க. இதுல இருந்தே அவங்க எந்த மார்க்கெட்டை டார்கெட் பண்றாங்கன்னு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்குது.
இப்போ ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு வருவோம். அது என்னன்னா அவங்க யூஸ் பண்ற வார்த்தைகள். அவங்க ப்ராடக்ட் பேரை சும்மா வைக்கல. அதுல யூஸ் பண்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. Ayurvedic, whitening therapy, detan, herbal, இந்த மாதிரி வார்த்தைகளை பார்க்கும்போதே தெரியுது அவங்க யாரை அட்ராக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க, அவங்க பிராண்டை எப்படி பொசிஷன் பண்றாங்கன்னு. இது ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸை டார்கெட் பண்ணுது இல்லையா?
ஞாபகம் இருக்கா? அவங்க கொடுத்த நாலு ப்ராமிஸ்ல ஒன்னு மலிவு விலை. சரி, அந்த ப்ராமிஸ் அவங்க காப்பாற்றுறாங்களான்னு பார்க்கலாமா? அவங்களோட பிரைசிங் ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பார்ப்போம். நிஜமாவே அவங்க ப்ராடக்ட்ஸ் விலை குறைவா தான் இருக்கா?
சரி, அவங்க பிரைஸ் ரேஞ்ச் பார்ப்போம். ஸ்டார்டிங்கே வெறும் தொண்ணூறு ரூபாய் தான் ஒரு ஃபுட் கிரீம். இந்த விலையில ஒரு ப்ராடக்ட் கொடுக்கறது மூலமா யார் வேணும்னாலும் இவங்க பிராண்டை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்றாங்க. இது ஒரு மாதிரி உள்ள வாங்குறதுக்கான ஒரு என்ட்ரி லெவல் ப்ராடக்ட். கொஞ்சம் மேல போனா முன்னூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு ஒரு ஆயுர்வேதிக் ஃபேர்னஸ் கிரீம். இது ஒரு மிட்ரேஞ்ச் ப்ராடக்ட். அவங்களோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் அதிகமா வாங்குறது இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் அவங்க சேல்ஸ்ல ஒரு முக்கியமான பகுதியா இருக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் பிரீமியம் சைட்ல போனா ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு ஒரு ஃபேஷியல் கிட் இருக்கு. இது வெறும் ஒரே ஒரு ப்ராடக்ட் இல்ல, ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன் மாதிரி. ஒரு முழுமையான பேக்கேஜ் வேணும்னு நினைக்கிற கஸ்டமர்ஸை டார்கெட் பண்றாங்க. ஆனா கதை இதோட முடியல. கடைசியா அவங்க பிரைஸ் ரேஞ்சோட உச்சத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பிசினஸ் கிட்டுன்னு ஒன்னு இருக்கு. இந்த ஒரு ப்ராடக்ட் நாம இதுவரைக்கும் பார்த்த மொத்த கதையுமே மாத்தி போடுது. பார்த்தாலே தெரியுது, இது நாம வீட்ல யூஸ் பண்றதுக்கு இல்ல. இது முற்றிலும் வேற ஒரு கஸ்டமருக்கானது. இதுதான் இந்த அனாலிசிஸ்ல ஒரு பெரிய ட்விஸ்ட்.
அவங்களோட ப்ராடக்ட் ரேஞ்ச் எவ்ளோ டீப்பா இருக்குன்னு புரிஞ்சுக்க வாங்க ஹெர்பல் டானிக்ஸ்ங்கிற ஒரே ஒரு சின்ன கேட்டகரியை மட்டும் எடுத்து பார்ப்போம். ஒன்னு அயன் சத்துக்கு, இன்னொன்னு மெமரி பவருக்கு, இன்னொன்னு ஸ்ட்ரெஸ் குறைக்க. இப்படி ஒவ்வொரு டானிக்கும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்குது. இதுல இருந்தே அவங்க வெல்னஸ் செக்மெண்ட்ல எவ்ளோ ஆழமா போயிருக்காங்கன்னு தெரியுது.
சரி, டிஜிட்டல் ஷெல்ஃப்ல என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டோம். இப்போ இந்த கடைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க, பிஹைண்ட் the scenes என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். யார் இந்த பிராண்டை நடத்துறா?
அவங்களோட அபோட்டஸ் பேஜ்ல பார்த்தா இந்த கம்பெனியை ரெண்டாயிரத்தி பதினேழுல திரு சரவணன்கிறவரோட விஷனோட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இது வெறும் ஒரு ஆன்லைன் பிராண்ட் மட்டும் இல்ல, இதுக்குன்னு ஒரு நிஜமான அட்ரஸும் இருக்கு. தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருந்து தான் இவங்க இயங்குறாங்க. இது அந்த கம்பெனிக்கு ஒரு கிரெடிபிலிட்டியை கொடுக்குது.
ஆனா அந்த பிசினஸ் கிட் பார்த்ததுல இருந்து மனசுல ஓடுற ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். இவங்களோட உண்மையான கஸ்டமர் யாரு? நம்மள மாதிரி தனிப்பட்ட ஆளுங்களா, இல்ல மத்த பிசினஸா? இங்க தான் நம்ம அனாலிசிஸோட முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரோம். அந்த பிசினஸ் கிட்ங்கிற ஒரே ஒரு ப்ராடக்ட் ஒரு பெரிய உண்மையை சொல்லுது. அவங்க நம்மள மாதிரி தனிப்பட்ட கஸ்டமர்ஸை மட்டும் டார்கெட் பண்ணல, பார்லர் ஓனர்ஸ் மாதிரி ப்ரொஃபஷனல்ஸையும் டார்கெட் பண்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா அவங்க பி டு சி, அதாவது கஸ்டமர்ஸ்க்கும் விற்கிறாங்க, பி டு பி, அதாவது மத்த பிசினஸ்க்கும் விற்கிறாங்க. இது ஒரு ஹைபிரிட் மாடல். ஓகே, இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். நம்மளோட இந்த சின்ன டூர்ல நாம கத்துக்கிட்ட விஷயங்களை எல்லாம் தொகுத்து ஒரு முடிவுக்கு வருவோம். இந்த வெப்சைட் அவங்கள பத்தி நமக்கு என்ன கதையை சொல்லியிருக்கு?
சுருக்கமா சொல்லணும்னா, ட்ரூ ஃபீலோட ஆன்லைன் ஸ்ட்ராட்டஜில இருந்து நமக்கு கிடைச்ச முக்கியமான டேக்அவேஸ் இதுதான். முதல்ல அவங்க ஒரு ஹைபிரிட் மாடல், அதாவது தனிப்பட்ட கஸ்டமர்ஸ்க்கும் விற்கிறாங்க, பிசினஸ்க்கும் விற்கிறாங்க. ரெண்டாவது, அவங்க ஃபோக்கஸ் பண்றது ஹெர்பல் ஆயுர்வேதா மார்க்கெட். மூணாவது, தொண்ணூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் பிரைஸ் வச்சிருக்கிறது மூலமா எல்லா தரப்பு கஸ்டமர்ஸையும் உள்ளே இழுக்கிறாங்க. கடைசியா அவங்க மார்க்கெட்டிங் லாங்குவேஜ் வெள்ளையாகுங்க, கருமை நீங்குன்னு நேரடியா ரிசல்ட்டை சொல்ற மாதிரி இருக்கு.
சரி, இந்த அனாலிசிஸை முடிக்கும்போது உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த மாதிரி டிஜிட்டல் கடைகள் நிறைஞ்ச உலகத்துல உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் அதோட வெப்சைட் மூலமா உங்களுக்கு என்ன கதை சொல்லுதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அடுத்த தடவை நீங்க ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணும்போது வெறும் ப்ராடக்ட்டை மட்டும் பார்க்காம அந்த பிராண்ட் என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.